அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம 2025 குரூப் 4 தேர்வுக்காக தினம் ஒரு தமிழ் பாடம்னு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம 6th standard இயல் 3லிருந்து முக்கியமான ஒரு 40 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த இயல் 3ல் பார்த்திங்கன்னா அறிவியல் ஆத்திச்சூடி, இதை இயற்றியவர் நெல்லை சு. முத்து அவர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அறிவியலால் ஆள்வோம்னு ஒரு கவிதை கொடுத்துருப்பாங்க. கணியனின் நண்பன், ரோபோ என்ற சொல்லை பயன்படுத்திய ஆண்டு, அதை பயன்படுத்தியவர் யார்? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒளி பிறந்ததில் ஐயா அப்துல் கலாம் அவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. இலக்கணத்தில் மொழி முதல் எழுத்து என்ன, இறுதி எழுத்துக்கள் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வாங்க ஒரு 40 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். இதில் பார்த்தீங்கன்னா புதிய ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடி படைத்தவர்னு இது மூணுமே முக்கியமான கேள்விகள். உடல் நோய்க்கு என்ன தேவை? உடல் நோய்க்கு தேவையானது பார்த்திங்கன்னா மருந்து. அதைத்தான் நம்ம தூய தமிழில் ஔடதம் என்பது மருந்தை குறிக்கும். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்ற பாடல் வரியின் ஆசிரியர் யார்? வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம் என்றவர் மகாகவி பாரதியார் ஆவார். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த புத்தகம் எது? தமிழ் மொழியில அவருக்கு மிகவும் பிடித்த புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த புத்தகம் திருக்குறள் ஆகும். வெற்றியை அடைய இரண்டு வழிகள் உள்ளன. அவை அறிவை வளர்க்கும், அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள், வியர்வை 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 என்று கூறியவர் யார்? இந்த இரண்டு வழிகளையும் கூறியவர் ஐயா அப்துல் கலாம் ஆவார். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எந்த கேள்வி? சர் சி.வி. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி, அவர் லண்டன் நோக்கி பயணிக்கிறப்ப கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என்ற கேள்விதான் அவருக்கு நோபல் பரிசை பெற்று தந்தது. அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் யார்? அறிவியல் ஆத்திச்சூடி படைத்தவர் நெல்லை சு. முத்து அவர்கள். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என்ற பாடல் வரியை எழுதியவர் மகாகவி பாரதியார் ஆவார். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக் ஆவார். உலகிலேயே முதன் முதலாக எந்த நாட்டின் ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது? அதாவது எந்த நாடு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கியுள்ளது? அந்த நாடு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஆகும்.
லிலியன் வாட்சன் எழுதிய நூலின் பெயர் என்ன? இதுவும் அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு பிடித்த நூல். அந்த நூல் பார்த்தீங்கன்னா லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், அதாவது விளக்குகள் பல தந்த ஒளி என்பது சரி. டீப் ப்ளூவே என்னும் மீத்திறன் கணினி எந்த ஆண்டு எந்த போட்டியில் கேரி காஸ்பரோவ் என்பவரை தோல்வியடைய செய்தது? அந்த மீத்திறன் கணினி, அதாவது சூப்பர் கம்ப்யூட்டர் டீப் ப்ளூவே என்ற மீத்திறன் கணினி எந்த ஆண்டுன்னு பாருங்க, 1997ஆம் ஆண்டு. எந்த போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதுரங்க போட்டியில் வெற்றி அடைந்தது. செயற்கையாக உருவாக்கப்படும் செயற்கை காலின் அளவு என்ன அளவு? அவர் செயற்கையாக செயற்கை காலை உருவாக்கினார் அப்துல் கலாம் ஐயா. அவருடைய அந்த காலின் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம் எடை கொண்டதாகும். சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் எது? சொல்லில் முதலில் வராத எழுத்துக்கள் ஆப்ஷன் படி பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து என்பது சரி. தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? அவர் அந்த ராமன் விளைவு கண்டுபிடித்தனால தான் நம்ம தேசிய அறிவியல் தினமாக கடைபிடிச்சிட்டு வரோம். அது எந்த நாள்னு பாருங்க, பிப்ரவரி 28ஆம் தேதி. சொல்லின் இறுதியில் எந்த எழுத்து தனித்து வருவதில்லை? சொல்லின் இறுதியில் எந்த எழுத்து தனித்து வருவதில்லை? அந்த எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் தான் தனித்து வருவதில்லை. கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எந்த எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும்? நம்ம பார்த்தவொடனே சொல்லிருமோம். கொடுக்கப்பட்டவைகளில் சொல்லின் முதலில் வருவது பார்த்தீங்கன்னா கா, சா மற்றும் தா வரிசையாகும். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் நெல்லை முத்து அவர்கள் பணியாற்றிய இடத்தை தேர்ந்தெடுக்க. அவர் எங்கெங்கே பணியாற்றினார்? இவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய மூன்றிலும் பணியாற்றியவர் நெல்லை சு முத்து அவர்கள். இந்திய அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றவர் யாருன்னு பாருங்க, சர் CV Raman ஆவார். புதுமைகளின் வெற்றியாளர் என்ற விருதினை சோபியாவிற்கு வழங்கிய நிறுவனம் எது? சோபியானா அந்த சவுதி அரேபிய குடியுரிமை வழங்கிய ரோபோ பெயர் தான் சோபியா. அவங்களுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற விருதினை வழங்கிய நிறுவனம் ஐக்கிய நாடுகளின் சபை, ஐநா என்பது சரி. ரோபோ என்னும் சொல்லுக்கு என்ன பொருள்? ரோபோ அப்படின்னா அந்த சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா அடிமை என்பதை குறிக்கும். நெல்லை முத்துமால் படைக்கப்பட்ட நூல்களின் எண்ணிக்கை எதற்கும் மேற்பட்டது? அவர் வந்து எத்தனை நூல்களை படைத்துள்ளார்?
ஆப்ஷன்ல பாருங்க, 80க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்திய ஆண்டு எந்த ஆண்டு? அந்த நாடகத்துல தான் ரோபோ என்னும் சொல்லை பயன்படுத்தினார். அது எந்த ஆண்டுன்னு பாருங்க, 1920ஆம் ஆண்டாகும். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? எளிது அப்படின்னா அந்த சொல்லின் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா அரிது என்பதாகும். ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை முத்துவை பாராட்டியவர் யார்? ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை முத்துவை பாராட்டியவர் ஐயா அப்துல் கலாம் ஆவார். அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அவ்வுருவம், இதை நம்ம பிரிக்கிறப்ப ஆ கூட்டல் உருவம் என பிரியும். நுட்பமாக சிந்தித்து அறிவது எது என்ன? நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு ஆகும். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கியாகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று எந்த கலைக்களஞ்சியம் தானியங்கிகளுக்கு விளக்கம் தருகிறது? அந்த கலைக்களஞ்சியத்தின் பெயர் ஆன்சர் பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் என்பது சரி. எதிர்ச்சொற்களை பொருத்துக. இதுல அணுகுன்னா விலகு, ஐயம்னா தெளிவு, ஊக்கம்னா சோர்வு, உண்மைனா பொய்மை. இதுல பார்த்தீங்கன்னா அனைத்து எதிர்ச்சொற்களும் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அறிவியல் கதை, கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். இந்த கூற்றுடன் தொடர்புடையவர் நெல்லை சு முத்து அவர்கள். சொல்லும் பொருளும் சரியானவற்றை தேர்ந்தெடு. இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் என்பது மருந்தை குறிக்கும். இதுல மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்று. எது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம்? அகர வரிசையில் அறிவுரை சொல்லும் இலக்கியம் ஆத்திச்சூடி ஆகும். எந்த இடத்தில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்? எந்த இடத்தில் மட்டும் உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்னு பார்த்தீங்கன்னா அளபடையில சொல்லின் இடையில வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பயின்று வரும். ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடியை படைத்தவர் ஔவையார் ஆவார். குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் நம்ம பார்த்ததுதான். சவுதி அரேபியாவில் குடியுரிமை பெற்ற ரோபோவின் பெயர் சோபியா என்பதாகும். காரல் கபக் எந்த நாட்டை சார்ந்தவர்?
காரல் கபக் சார்ந்த நாடு செக் நாட்டை சார்ந்தவராவார். கலைச்சொல் அறிவோம். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இதில் எது சரியானதுன்னு பார்த்தீங்கன்னா அனைத்து கூற்றுகளும் சரியான ஒன்று. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? நீக்குதல்னா கண்டிப்பாக சேர்த்தல் என்பது சரி. அறிவியல் சிந்தனைகொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும் என்ற அறிவியல் ஆத்திச்சூடி நூலின் ஆசிரியர் நெல்லை சு முத்து அவர்கள். கடைசி ஒன்று, செயல் கூட்டல் இலக்க என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்னன்னு பாருங்க, செயல் இலக்க என்பது சரி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா அந்த அறிவியல் ஆத்திச்சூடி, இது நல்லா பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி ஒளி பிறந்ததில் ஐயா அப்துல் கலாம் ரிலேட்டடாக பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். நாளைக்கு நம்ம இயல் 4லிருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.